வணக்கம். நீதிமன்றங்களில் இல்லை நீதிமன்றம் பற்றி பேசுகிற போது ஒரு சொற்றொடர், ஒரு சென்டென்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அது என்னென்னா, நூறு பேர் மேலே குற்றம் சாட்டப்படுதுன்னா அதில் குற்றவாளிகள் தொண்ணூத்தொம்பது பேர் தப்பிச்சா கூட ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நூறு பேர் தப்பிச்சிடறான் தப்பு பண்ணவன், ஆனால் நிரபராதி ஒருத்தன் தண்டிக்கப்படக்கூடாது. இது வந்து ஒரு அடிப்படையாக ச நீதிமன்றங்களில் பின்பற்றப்படும். இதை எப்படி பின்பற்றுவாங்கன்னா, நீங்கள் பேப்பர்லலாம் கூட அந்த தீர்ப்புகள் வரும்போது சாதாரணமாக படித்து பார்த்தீங்கன்னா நீதிபதி ஒன்று எழுதுனதாக எழுதுவாங்க. ஆங்கிலத்தில் எப்படி எழுதுவாங்கன்னா, it is beyond doubt, it is proved அப்படின்னு எழுதுவாங்க. தமிழில் எழுதுறதா இருந்தால் சந்தேகத்துக்கு இடம் இன்றி நிரூபணமானது. இந்த சொற்கள் தீர்ப்பில் கண்டிப்பாக இருக்கும். மிக குறிப்பாக கிரிமினல் கேசஸில் இருக்கும். அப்படி சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபணமானதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் சந்தேகம் இருந்தால் கூட தண்டனை வராது. அப்போது நல்லா தான் கேஸு அவங்க எதிர் சைடு போலீஸ் நிரூபித்தாங்க. ஆனால் ஒரு சின்ன சந்தேகம் வருது, ஒருவேளை இவர் செய்திருக்க மாட்டாரோ, யாரை நீங்கள் சொல்கிறீங்களோ அவங்க செய்ய செய்திருப்பாரோன்ற சந்தேகம் நீதிமன்றத்துக்கு வந்தால் தண்டனை கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, Benefit of Doubt அப்படின்னு சொல்லுவாங்க. Benefit of Doubt, இதுதான் சட்ட சொல். ஒரு டவுட் வந்துருச்சு, அதனுடைய பெனிஃபிட் என்னன்னா அவர் தப்பிச்சிட்டார், அதான் Benefit of Doubt. ஒரு சின்ன சந்தேகம் இருப்பதனால் அவரை விடுதலை செய்கிறேன் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லும். நான் வழக்கறிஞரான புதுசில் நடந்த ஒரு கிரிமினல் வழக்கு சும்மா சுருக்கமாக சொல்கிறேன். ஒருவன் கொல்லப்பட்டான், அடிச்சே கொன்னுட்டாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க, அடிச்சே அவன் கொன்னுட்டான். இதான் வழக்கு. கிழமை நீதிமன்றத்தில் தண்டனை கொடுத்துட்டாங்க ரெண்டு பேருக்குமே. உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது. உங்களுக்கு நல்லா தெரியும், எந்த ஒரு இறப்பு நடந்தாலும் போஸ்ட்மார்ட்டம்னு செய்வாங்க. ஒரு கொலை நடக்குது இல்லை தற்கொலை நடக்குது, எது இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம், உடற்கூராய்வுன்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த உடம்பை மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுற மாதிரி அறுத்து உள்ளே என்ன இருக்குது, என்ன இருக்குது, என்ன காரணம், இறப்புக்கு காரணம், அதுவும் தாக்கப்பட்டு ஒருவன் இறந்தால் என்ன மாதிரியான காயங்கள் உடம்புலன்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க.
எத்தனை கத்தி குத்துனா எத்தனை கத்தி குத்து, ஒவ்வொரு கத்தி குத்தும் எவ்வளோ ஆழத்தில் இருந்தது, இதில் என்ன பாதிச்சது, இப்படிலாம் செய்கிறது தான் போஸ்ட்மார்ட்டம். அந்த போஸ்ட்மார்ட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு பேர் சேர்ந்து, அதாவது உடம்பு முழுக்க அடித்த காயம், தடியால் ஆக்கி க கையில் குத்துனது, தடியால் அடித்ததெல்லாம் காயம் இருக்குது. தலையில் ஒரு ஆழமான வெட்டுக்காயமே இருக்குது. ஒரு கத்திலேயோ இல்லை அருவாள்லையோ வெட்டுனா மாதிரி ஆழமான வெட்டுக்காயம் ஒன்று இருக்குது. இந்த மரணத்துக்கு காரணம் அந்த தலையில் விழுந்த காயம் அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துருச்சு. சரி, இப்போ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வர்றப்ப இப்போ இந்த வழக்கு இந்த குற்றவாளிகளுக்காக அப்பியரான அட்வொகேட் அவங்க வாதம் என்னவா இருந்ததுன்னா, இந்த ரெண்டு பேர் தான் அடித்தாங்க, அதுக்கு நிறைய சாட்சிகள் இருக்குது, எல்லாம் உண்மை, உடம்பு முழுக்க காயங்கள் இருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்கிறது என்னன்னா, ஒரு காயம் தலையில் ஆழமாகப்பட்டிருக்கு, ஆழமாகப்பட்ட அந்த ஒரு காயத்தால் தான் மரணம் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ இந்த தலையில் விழுந்த இந்த காயம் யார் ஏற்படுத்தியதுன்றது தெளிவா இல்லை. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கத்தியில குத்தி காயம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சண்டை நடக்கிறப்ப. அப்போ அது யாரோ ஒருத்தர் குத்திருக்காரு, அது உண்மை, அதனால தான் இறந்துருக்காரு. அது யார் குத்துனா? ரெண்டு பேர் சேர்ந்து அடிச்சாங்க, அதுக்கு உடம்புல காயம் இல்லாமல் இருக்கு, உண்மை. மரணத்துக்கான காயம் யாரால் விளைவிக்கப்பட்டதுன்னு நிரூபிக்கல, அதனால இவர் குற்றவாளி இல்லைன்னு வா அது இவங்க வாதம் வச்சாங்க பாருங்க. நீதிமன்றம் அதை ஒத்துக்குச்சு. It is a benefit of doubt அவருக்கு கொடுக்க தான் வேணும். ஏன்னா ஒரு காயம் ஆழமான வெட்டால் அவர் சேர்த்துருக்கிறாரு. ஆனால் ரெண்டு பேர் மேலே நீங்கள் அதே வழக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து மரணம் செய் மரணம் ஏற்பட காரணமாக இருந்தார்கள் நீங்கள் எப்படி சொல்ல முடியும் என்று சொல்லி ரெண்டு பேருக்கும் மற்ற தண்டனை கொடுத்தாங்க. அப்படியே விட்டுறல. ஆனால் இறப்பை இவன் தான் செய்தான்னு முடிவுக்கு வராமல் அதுக்கு Benefit of Doubt கொடுத்து அதுக்கான தண்டனையை குறைத்து தீர்ப்பு கொடுத்தாங்க. இது மாதிரி ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்க்க விரும்புறது, ஒருத்தன் Benefit of டவுட்டுன்றதுனாலேயே பொழைச்சிடவும் முடியாது, பொழைச்சிடணும்னா தப்பிச்சிட முடியாது எல்லா நிலைமையிலும்ன்றது. ஒரு ஒருத்தர் அது மாதிரி ஒரு ஒரு கொலை குற்றத்தில் கைது செய்யப்பட்டார். கொடுமையான கொலை தான் ஒரு அவர் செய்தது. ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செய்ததில் இவரும் ஒருத்தர். எல்லார் மேலேயுமே கூட அந்த வழக்கினுடைய எண்கள், வழக்கு எந்தெந்த பிரிவில் வழக்குன்றது பதிவு பண்ணியிருந்தாலும் கடைசியில் இவரை மட்டும் Benefit of டவுட்டில் விடுதலை பண்ணிட்டாங்க. இல்லை, இவர் மேலே முழுமையான சாட்சி இல்லை, சாட்சியம் இல்லை, அதனால் அவரை Benefit of Doubt கீழே விடுதலை பண்ணுகிறேன்னு நீதிமன்றம் விடுதலை முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு போலீஸ் வேலைக்கு அப்ளை பண்ணுறார். போலீஸ் வேலையில் கேட்குறாங்க, நீங்கள் வந்து என்னெல்லாம் ஏதாவது கேஸ் இருக்கா, வழக்கு உங்கள் மேலே இருந்ததான்? அப்போ இவர் ரொம்ப ஓப்பனாகவே சொன்னார், என் மேலே வழக்கு இருந்தது உண்மை, அது கொலை குற்ற வழக்கு, ஆனால் நான் விடுதலையானேன், Benefit of Doubt காரணமாக விடுதலை செய்யப்பட்டேன் அப்படின்னுட்டு எழுதிட்டார் அவர்.
இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் தானே வேலையில் எடுக்கிறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவருக்கு வேலை தரமாட்டேன்னு மறுத்தாங்க. என்ன மறுத்தாங்கன்னா, Benefit of Doubtல தானப்பா வெளியே வந்திருக்க, அதனால் உனக்கெல்லாம் இங்கே வேலை போலீஸ் வேலை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இவர் அதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துக்கு போனார். உயர்நீதிமன்றம் அவருக்கு சார்பாக தீர்ப்பு கொடுத்தது. அதான் வெளியே வந்துட்டார்ல, அப்புறம் அவர் அது காரணம் காட்டி நீ வேலை கொடுக்க மாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் அவருக்கு போலீஸ் வேலை கொடுங்கன்னு உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிச்சு, இது சாதாரண வேலை இல்லை, அவர் அப்ளை பண்ணுறது போலீஸ் வேலைக்கு. ரெண்டாவது, அவர் செய்திருக்க குற்றம் வேறு ஏதோ திருடிட்டாரு, அதில் Benefit of Doubt, இல்லை ஒருத்தனை வந்து ஏமாத்திட்டாரு, அதில் Benefit of Doubtன்ற மாதிரி கிடையாது. ஒரு ஹீனியஸ் கிரைம்னு எழுதினாங்க. கொடும் குற்றம், கொலை குற்றம். மற்ற செயல்களெல்லாம் வந்து எல்லாருமே சாட்சியங்கள் சொன்னாங்க. ஆனால் போதுமான அளவுக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபிக்காததுனால மட்டும்தான் அவர் வெளியே வந்திருக்கார். வெளியே வந்து சுதந்திர காற்றை அவர் சுவாசிக்கலாம், ஆனால் போலீஸ் வேறு மாதிரி வேலைக்கெல்லாம் அவர் எடுக்க முடியாது. Benefit of Doubtல வெளியே வந்தவங்களுக்கு எடுக்க முடியாது. அதனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலை கொடுக்க மாட்டேன்னு சொன்னது சரிதான்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு. அப்போ இந்த சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபி நிரூபணமாவது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த ஒரு செய்தியை எல்லாரும் தெரிந்து கொள்வது நல்லது அல்லவா? இதே மாதிரி இன்னொரு தலைப்போட விரைவில் சந்திப்போம். நன்றி.